Madurai மத்திய சிறையில் சிறப்பு பல் மருத்துவ முகாம். மதுரை மத்திய சிறையில் சுமார் 2000 சிறைவாசிகள் உள்ளனர். இவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளுக்காக அவ்வப்போது பல்வேறு வகையான மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று மதுரை மத்திய சிறை மற்றும் கிருபா ட்ரஸ்ட் சிசை பல் மற்றும் ஆராய்ச்சி மருத்துவமனை இணைந்து நடத்திய பல் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மதுரை சரக சிறைத்துறை DIG திரு பழனி அவர்கள் தலைமையில் மதுரை மத்திய சிறை கண்காணிப்பாளர் திரு சதீஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. சிசை பல் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் ஆகியோர் சிறைவாசிகள் மற்றும் சிறை பணியாளர்களுக்கு பல் சிகிச்சை அளித்தனர். தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.